ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் அநேக காரியங்களை ஆண்டவர் என்னை சத்துருடைய கைகளை பிடித்து கொடுத்து விட்டாரோ, எனக்கு விரோதமானவருடைய கைகளை என்னை ஒப்பு கொடுத்து விட்டாரோ, என் பிள்ளையுடைய வாழ்க்கையை இந்த நாளில் கெட்டு போயிட்டதே, இந்த நாளில் என்ன செய்ய போகிறோம், எல்லாருக்கும் முன்பாக நான் தலை குனிந்து இருக்கும்படியான காரியம் நடந்து விட்டதே என்று சொல்லி நீங்கள் கலங்கி தவித்து கொண்டிருக்கீங்களா? ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்தா சொல்றார், சத்துருடைய கையில் உன்னை ஒப்பு கொடுக்காத தேவனாய் இருக்கிறார். அவருடைய பிள்ளைகளை அவர் ஒரு நாளும் எந்த இடத்துல வெட்கப்பட விடவே மாட்டார். வெட்கப்படுத்துகிற சூழ்நிலை வரும், அதே இடத்துல அவர் என்ன செய்வார்? நம்மை தலை நிமிர பண்ணுகிற தேவனாய் இருப்பார். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் நூற்றி இருபத்தி நாலு ஆறு. நம்மை அவருடைய பற்களுக்கு இரையாக ஒப்பு கொடாதிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவருடைய பற்களுக்கு இரையாக ஒப்பு கொடாதிருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி தாவீது அங்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களில் சத்துருவினுடைய கைகளுக்கு நம்மை ஒப்பு கொடுக்காத தேவனாய், அவருடைய பற்களுக்கு ஒப்பு கொடுக்காத தேவனாய் ஆண்டவர் இந்த நாளில் நம்ம மத்தியில கடந்து வந்திருக்கிறார். இந்த நாளில் சத்துருவானவன் கம்பீரத்து நின்றாலும் சத்துருவை இந்த நாட்கள்ல அதமாக்குகிற ஒரு வல்லமையை, அவனை முறியடிக்கிற வல்லமையை, அந்த அதிகாரத்தை ஆண்டவருடைய கைகளிலே கொடுத்திருக்கிறபடியினால, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சிறையிருப்புகளையும் அவர் திருப்புவேன் என்று சொல்லி உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறபடியினால இந்த நாட்கள சத்துருவுடைய ஜெயிக்கிற வல்லமை உங்களுக்குள்ளாய் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அந்த வல்லமையை பயன்படுத்தி இந்த நாளில் உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதங்களும் வாய்க்காதே போகும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரே. இந்த நாளில் அந்த வார்த்தைகளை நீங்க பயன்படுத்தி நீங்க பேசும்போது சத்துரு வெட்கப்பட்டு போய்விடுவான். இங்க சத்துருடைய கைகளுக்கு, சத்துருடைய பற்களுக்கு அவர் ஒப்பு கொடுக்காத தேவனாய் இருக்கிறார். சிங்கம் போல இந்த நாட்கள்ல பிரச்சனைகள் வரலாம். தானியேலுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், ஒரு பெரிய பிரச்சனை, யாரை விழுங்கலான்னு சொல்லி வகை தேடி சுற்றிருக்கிறவன் சாத்தானா இருக்கிறான். அப்ப அந்த சிங்கத்தின் கெபியில அங்க அவனை போடுறாங்க.
அப்ப ஆண்டவர் அந்த இடத்துல அவனோடு கூட இருந்து அவனுடைய பற்களுக்கு விட்டு கொடுக்காதபடிக்கு தேவன் அங்கே கிரியை செய்கிறதை பார்க்கிறோம். சத்துரு வெள்ளம் போல வந்தாலும் ஆவியானவர் நமக்கு கொடியேற்றுகிறவராக இருக்கிறார். அவன் கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல யாரை விழுங்கலாம் என்று சொல்லி அவன் வகை தேடி சுற்றி திரிகிறவனாய் இருக்கிறான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்க காணப்படுறீங்களா? அவருடைய பற்களுக்கு நம்மை ஒப்பு கொடுக்காத தேவனாய், சத்துருடைய கையிலே உங்களை ஒப்பு கொடுக்காத தேவனாய், உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா காரியங்களையும் நிர்மூலமாக்குகிற தேவனாய் அவர் கடந்து வந்திருக்கிறார். பயப்படாதீங்க, பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் தகப்பனே அப்பா, சத்துருடைய கைக்கு எங்களை நீங்களாக்கி விடுவிக்கிறவர் நீர் ஒருவர் மாத்திர ஆண்டவரே. இந்த நாள் அவருடைய ப பற்களுக்கு ஒப்பு கொடுக்காதபடிக்கு எங்களை நேர்த்தியான பாதையில நீர் நடத்தி வருகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் அப்பா. இந்த நாளில் பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளிலும் கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன் என்று சொன்ன வேத வசனத்தின்படி அவர்களை திருப்தியாக்கி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.